ரீசண்டாக ஒரு ஜாதகர் வந்து என்கிட்ட எனக்கு குருவே கிடைக்க மாட்டேன்றாரு, எப்போ ஒரு நல்ல குரு கிடைப்பார் அப்படின்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னாரு. அவுட் ஆஃப் கியூரியாசிட்டி நான் கேட்டேன், எதுக்கு சார் வந்து நீங்கள் குருவை தேடுறீங்கன்ட்டு. எனக்கு என் லைஃப் பர்பஸே தெரியல, வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கு. அதுக்கு குரு மூலியமா நீங்கள் கண்டுபிடிக்கலாம் லைஃப் பர்பஸ், நான் ஏன் பிறந்தேன் அப்படின்ற கேள்விக்கான பதில். ஒரு நல்ல குரு கிடைச்சா டெஃபினட்டாக ப்ளஸ் தான். ஆனால் ஜாதகத்தை வச்சே நம்மளால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒருவருக்கு நல்ல குரு அமைவாரா, எப்படிப்பட்ட குரு அமைவார் அப்படின்றத வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? லக்னாதிபதி, இந்த பன்னெண்டு வீட்டில் லக்னாதிபதி எங்கே போய் உட்கார்றாரு அப்படின்றத பொறுத்து நம்மளால லைஃப் பர்பஸ் என்ன அப்படின்றது ஈஸியாக சொல்ல முடியும். இங்கே உதாரணமாக மிதுன லக்ன ஜாதகத்தை நான் எடுத்திருக்கேன். இங்க வந்து லக்னாதிபதி புதன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போயிருக்கார். சரிங்களா? ஸோ ஒன்பதாம் வீடு என்பது ஆஹ் புதனுடைய நீச்சத்துக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஏன்னா பத்தாவது வீட்டுல புதன் வந்து நீச்சமாறார். ஸோ அவர் வந்து நீச்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கின்றார். அது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, அவர் எந்த வீட்டுல போய் உட்கார்ந்திருக்கார்? இந்த ஜாதகத்துல அவர் ஒன்பதாம் வீட்டில் போய் உட்கார்ந்திருக்கின்றார். ஒன்பதாம் வீடு என்பது ஆஹ் தந்தையை குறிக்கும், ஹையர் எஜுகேஷன் சார்ந்த விஷயங்களை குறிக்கும், பில்கிரிமேஜ், அவர்களுக்கு எந்த அளவிற்கு தெய்வ நம்பிக்கை இருக்கு, இல்லை தெய்வ நம்பிக்கையே இல்லாம இருக்கா அப்படின்ற விஷயங்களையும் குறிக்கக்கூடிய இடம் தான் ஒன்பது. ஸோ இந்த விஷயங்களில் தான், அதாவது ரிலிஜியன், பில்கிரிமேஜ், ஹையர் எஜுகேஷன், தந்தை, தந்தை சார்ந்த உறவுகள், இதை பத்தி தான் அவர் அவருடைய வாழ்க்கை இருக்கும். இந்த விஷயங்கள் தான் இந்த ஜாதகரை அதிகமாக பாதிக்கும். இந்த விஷயங்களில் ஏதோ ஒன்றைத்தான் ஜாதகர் அதிகம் தேடி அலைவார். ஓகேங்களா? ஒருவேளை ஆஹ் இந்த புதன் வந்து பதினொன்றாம் வீட்டுக்கு போயிருக்கேன்னு வைங்களேன், இத்தகைய ஜாதகர் வந்து லாபத்துல கண்ணும் கருத்துமா இருப்பார். ஓகே, அவர்களுக்கு எப்பவுமே லாபம் தான் முக்கியம். ஆஹ் இன்னொரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஆஹ் மூத்த சகோதரம், அதையும் வந்து குறிக்கக்கூடிய இடம் வந்து பதினொன்றாம் இடம். ஸோ அதனால எல்டர் பிரதரை பத்தி, எல்டர் பிரதருக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். இல்லை எல்டர் பிரதரோட ஏதாவது ஒரு பிரச்சனை கூட இருக்கலாம். ரைட்? அது எப்படி வேணா மேனிஃபெஸ்ட் ஆகும். நம்ம முழு ஜாதகத்தையும் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளால ஒரு கிரகத்தை வைத்து, அதாவது லக்னாதிபதியின் அமைப்பை வைத்து ஜாதகருடைய லைஃப் பர்பஸை நம்மளால எடுக்க முடியும். இப்போ இது இரண்டாவது இடம்னு வச்சுக்கோங்களேன். வெல்த், ஃபேமிலி, ஸ்பீச், இது சார்ந்த விஷயங்களில் தான் அவருக்கு முக்கியத்துவம், ஜாதகர் வந்து முக்கியத்துவம் கொடுப்பார். ஓகே, இன்னொரு ஒரு டெக்னிக் இருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் டெக்னிக். இந்த டெக்னிக் வச்சு சொல்லலாம். ரெண்டாவது டெக்னிக் பார்த்தீங்கன்னா, எந்த கிரகம் ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக பாகை அளவை பெற்றிருக்கின்றதோ, ஏதாவது பிளானட் வந்து ஹையஸ்ட் டிகிரி, அந்த கிரகம் தான் அந்த ஜாதகருக்கு the life பர்பஸ்க்கு கூட்டி செல்லும் அப்படின்னு சொல்லலாம். இது ஆத்மகாரகன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நேச்சுரல் ஆத்மகாரகன் எல்லா ஜாதகர்களுக்கும் எல்லா லக்னங்களுக்கும் பொருந்தக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் நிலையை வைத்தும் நம்மால் ஓரளவு சொல்ல முடியும். குறிப்பாக சொல்லணும்னா உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை எடுத்திருக்கேன். நான் எல்லா பிளானட்ஸையும் கன்சிடர் பண்ணல, சில பிளானட்ஸை கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல சேம் மிதுன லக்னமே எடுத்திருக்கேன். சந்திரன் வந்து இருபத்தி ரெண்டு டிகிரியில இருக்கார் ரெண்டாவது வீட்டுல. ஆஹ் சூரியன் வந்து பதினெட்டு டிகிரியில இருக்காரு. செவ்வாய் வந்து இருபத்தோரு டிகிரியில, சனி வந்து இருபத்தி ரெண்டு டிகிரியில, குரு வந்து இருபத்தி மூணு டிகிரியில இருக்கார். அதான் ஜூபிட்டர்னு குறிப்பிட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா எது வந்து ஹையஸ்ட் பிளானட், ஹையஸ்ட் நம்பர் என்னது? இருபத்தி மூணு டிகிரி தான் ஹையஸ்ட் நம்பர். ஓகே, ஸோ இந்த ஜாதகர் குரு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார். அதுதான் அவர் அதிகம் பாதிக்கும். அது சார்ந்த விஷயங்கள் தான் அவருக்கு லைஃப் பர்பஸா இருக்கும். இப்போ குரு எங்க போய் உட்காந்துருக்காரு? குரு போய் உட்காந்துருக்க இடம் பத்தாவது வீடு. பத்தாவது இடம் என்னென்ன விஷயங்களை குறிக்கும்? ஆஹ் இது வந்து வேலை சார்ந்த விஷயங்கள், எக்ஸ்டர்னல் ரெகக்னிஷன். ஓகே, மாமியாரை பத்தி குறிக்கக்கூடிய கிரகம் கூட இடம் கூட பத்தாவது வீடு தான். ஸோ இந்த ஏதோ ஒரு விஷயத்தில் ஜாதகர் லைஃப் பர்பஸ் இருக்கும். ஸோ இப்படித்தான் ஜாதகத்தை வைத்தே லைஃப் பர்பஸ் என்ன, எதை பத்தி அதிகம் யோசிக்க போறோம், எந்த விஷயம் ஜாதகரை அதிகம் பாதிக்கும், அதோட தாக்கம் எதுல ஜாஸ்தியா இருக்கும், இதை நம்ம புரிஞ்சினாலே நம்ம லைஃப்பை வந்து அமைச்சிக்கலாம். எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் வருஷத்துல சில கிரகங்கள் நல்லா இருக்கும், சில கிரகங்கள் நல்லா இருக்காது. ஒரு புக்தி நல்லா இருக்கும், இன்னொரு புக்தி நல்லா இருக்காது. Right? So ups and downs are part of life. ஆனா எந்த கிரகத்தோட ஆளுமை நமக்கு ஜாஸ்தியா இருக்கு, அந்த கிரகம் எப்படி இருக்கு, அந்த கிரகம் எங்க போய் உட்காந்துருக்கு அப்படின்ற விஷயங்களை வைத்து நம் வாழ்க்கையை சீராக அமைத்துக் கொள்ள முடியும். இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸையும் மேனேஜ் பண்றதுக்கு இந்த கான்செப்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.